காலிஃப்ளவரும் பச்சை பயிர் வச்சு இதே மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் உங்ககிட்டே கேட்பாங்க, இது எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்கன்னு. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா கூட நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதை சாப்பிட்டுட்டு அவங்க கேட்டுட்டு தான் போவாங்க உங்ககிட்ட, இது எப்படி செஞ்சீங்கன்னு. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்காக நான் இன்றைக்கி காலிஃப்ளவரை இதே போல் எடுத்துக்கிறேன். முதல்ல காலிஃப்ளவரை நம்ம இதே போல் பிச்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம பிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் அந்த பாத்திரத்தில் நம்ம அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். சின்ன சின்ன புழுக்கள் நமக்கு இந்த காலிஃப்ளவரில் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போது இந்த பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய ஐஸ் கட்டி இருந்தது, அதை அப்படியே தூக்கி போட்டுட்டேன். தண்ணி நல்லா சில்லுன்னு ஆகிடும் சீக்கிரமாக. உங்கள்கிட்ட சின்ன சின்ன ஐஸ் க்யூப்ஸ் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த காலிஃப்ளவரை நான் இந்த சில் தண்ணியில் அப்படியே போட்டு வச்சுருந்தேன். இப்போ நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சிடலாம். அரை கப் அளவு பச்சை பயிரை ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பச்சை பயிறு நல்லா ஊறி இருக்கணும். இந்த கப்பில் அரை கப் அளவு இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். எந்த கப்பில் நம்ம பச்சை பயிறு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு கடலைப்பருப்பு, அதையும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தோம். இப்போ நல்லா ஊறி வச்சுருக்கக்கூடிய இந்த கடலைப்பருப்பையும் நம்ம அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். கூடவே சின்ன பட்டை, ரெண்டு சின்ன பட்டை இதே போல் உடச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனை கொடுக்கும். அடுத்ததாக மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகோட காரமும் இருக்கும், அதனால் வரமிளகா பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கணும். அதிகமாக நம்ம இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம். இதே போல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவரை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தோம். அதை இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவரையும் இந்த பருப்பு கூட அப்படியே போட்டுக்கலாம். ரெண்டு மூணு சுற்று சுற்றி எடுத்தால் போதும். ரொம்ப மைய அரைய வேண்டாம். காலிஃப்ளவர் அங்கங்கே கொஞ்சம் அரையாமல் இருந்தாலும் பரவாயில்ல. காலிஃப்ளவரும் இதுவும் ஒன்று பாதியாக அரைஞ்சிருந்தால் போதுங்க. இப்போது இதே போல் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம். பருப்பு மேக்ஸிமம் நமக்கு நல்லா அரைஞ்சிருக்கும். காலிஃப்ளவர் மட்டும் அங்கங்கே சின்ன சின்னதாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு இது கூட நல்லா இதே போல் பிசைஞ்சு விட்டுக்கலாம். பச்சை பயிரில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கும். சில குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே வேக வச்சு கொடுத்தோன்னா சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய அந்த சத்து கொஞ்சம் கூட குறையாமல் நமக்கு கிடைக்கவும் செய்யும். இப்போ நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் இதே போல் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பையும் காலிஃப்ளவரையும் அப்படியே நம்ம இதில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு தான் அரைச்சிருந்தேன். இந்த தட்டு ஃபுல்லாகிற வரைக்கும் இல்லை, அதனால் பாதி அளவுக்கு தான் இருக்குது. நம்ம இதே போல் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சு வேக வைக்கும்போது நமக்கு ஒரு சூப்பரான ஷேப்பு கிடைக்கும். அதனால் எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் இதே போல் தட்டி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் கட் பண்ணி இதுக்கு மேலே இதே போல் வச்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் கட் பண்ணி இதுக்கு மேலே இது மாதிரி போட்டு விட்டுட்டேன். கை வச்சு நம்ம இதே போல் அமுக்கி விட்டோம்னா அது அப்படியே உட்காந்துக்கும். இப்போ நம்ம ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாம். இட்லி தட்டுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இது அப்படியே நம்ம இதுக்கு மேலே வச்சு விட வேண்டியதுதான். இது நல்லா வெந்து வரதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதும். வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்துடும். வெங்காயத்தோட நிறம் கொஞ்சம் மாறி வரணும். இந்த மாதிரி ஒரு நிறத்துக்கு வந்திருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதையும் நம்ம அப்படியே இதில் போட்டுட்டு ஒரு முறை இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையும் போயிடும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த எண்ணெயிலேயே போட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அப்படி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காயும் சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருந்த மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை நம்ம அப்படியே இதில் கொட்டிட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போய் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கக்கூடியது நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். நான் இதை ஒரு ஏழு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சுருந்தேன். இது நல்லா வெந்திருக்கா அப்படின்னு நம்மளால் ஈஸியாக செக் பண்ணி பார்க்க முடியும். இதோட நிறம் கொஞ்சம் மாறி இருக்கும். அதே மாதிரி ஒரு கத்தியோ அல்லது ஒரு ஃபோர்க் ஸ்பூனோ ஒன்று எடுத்துக்கோங்க. மேலே இதே போல் லைட்டாக இதே போல் குத்தி விட்டு எடுத்து பார்த்தோன்னா அந்த கத்தியில் ஒட்டாமல் வரணும். ஏதாவது ஒட்டி இருக்குது அப்படின்னா பருப்பு வேகலைன்னு அர்த்தம். ஒட்டாமல் வந்திருக்குது அப்படின்னா நல்லா வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். ஒருவேளை நீங்கள் சரியாக வேகாத மாதிரி எடுத்தீங்கன்னா பச்சை வாடை அடிக்கும். அதனால் நல்லா வேக வச்சு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதே போல் கிழிச்சு விட்டுக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே பச்சை பயிரில் செஞ்ச பன்னீர் மாதிரியே இருக்குங்க. நம்ம கையில் எடுத்து பார்த்தா கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம இதே போல் பிச்சு விட்டுக்கலாம். நம்ம இந்த பச்சை பயிரில் செஞ்ச பன்னீரை அப்படியே எண்ணெயில் வறுத்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி அந்த மாதிரி வறுத்து சாப்பிட போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த குழம்பு இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது லைட்டாக கொதி வரட்டும்.
நம்ம வீட்டிலையே செஞ்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு பன்னீரை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடை அடிக்காது. அதே சமயத்தில் நம்ம இதில் கடலைப்பருப்பும் சேர்த்து செய்யறதால அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழம்பு இதே மாதிரி கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடியதை அப்படி இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் சின்னதாக கட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகளை இதே போல் தூவி விட்டுக்கோங்க. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. இருந்தாலும் நாம் இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பன்னீரில் மசாலாலாம் உள்ளே இறங்கி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சு வேக வச்சுருந்தேன். இது வேக வச்சு கீழே இறக்கி வச்சோடனே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது இட்லி, சப்பாத்தி, சூடான சாதம், தோசை, இட்லி இப்படின்னு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். நம்ம ஏற்கனவே ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சை பயிறு பன்னீரை நம்ம ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் கூட நம்ம எடுத்து டக்குன்னு குழம்பு செஞ்சிடலாம். அப்போதைக்கு அப்போ தான் வேக வச்சு செய்யணும்னு கிடையாது. வேக வச்சு வச்சுருந்தீங்கன்னா நம்ம அப்பப்போ எடுத்து செஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பச்சை பயிரும் கொஞ்சம் காலிஃப்ளவர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பச்சை பயிரே வேணான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க.